அடிபட்டு காலில் ஒரு சேதம் இருக்குது, பாதகம் இல்லை, வருவான். நாங்க பணம் வேணும்ல, நல்லா இருங்க, சாப்பிட்டு போங்க. அதே பாண்டிச்சேரி என் தொழில் இருக்கக்கூடிய குழப்பம் தீரணும்னு வந்தோமாங்க. வாடா, பீர் தயாரிக்கிற இடம் எங்கடா இருக்கு?
பி பாண்டியில்
உனக்கு தெரியுமா அந்த இடம்லாம்?
தெரியும்.
காலில் வந்துட்டு வா, கட்டிக்கார பேர்ல. ஓ, நமக்கும் தெரிந்தது தானே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு ஒன்னே கால் ஆண்டுகளாக உன்னுடைய தொழில மனச்சறுக்கல், உன்கிட்ட வேலைக்கு நிற்கிறவங்க சரியா நிக்காம போறது, மக்கள் வரவு குறைந்து உனக்கு தொழில் பார்க்கிற விஷயத்துல மன வருத்தமும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? என் கையில இருக்கிறது என்னடா?
பூ.
பூன்னு சொல்லுப்பா. பூ.
பூ.
ஏன் இப்படி சொல்ல சொன்னேன்? பூவு யாருக்கு சமம்? அது ஓம் புத்தி. பூ யாருக்கு? பூவே பொழுதே அப்படின்னு சொல்ல, பூ யாருக்கு சொன்னோம்?
பொண்ணு பொண்ணு.
பொண்ணுக்கு சொன்னோம். ஒரு பொண்ணாலதான் உன் தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு. உன்னுடைய தொழில் பாதிக்கப்பட்டதுக்கு மந்திரதந்திர காரணத்துக்கும் ஒரு பொம்பளை தான் காரணம். நல்லா புரிஞ்சுக்கா.
சரி.
அதனால அவைகளை நீக்கி உன்னை செம்மையா வாழ வச்சு தாரேன். இந்த பூவை கொண்டு போய் கடையில வச்சுக்கா, செல்வம் பெருகும், தொழில் பெருகும், செய்வன கோளாறை நீக்கி தாரேன். இந்த பணம். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு சிதம்பரம்,
சிதம்பரம் பக்தர்கள் சிதம்பரம்.
சிதம்பரம். தில்லையிலே திகழும் கனகசபாபதியின் எல்லையில்லா கருணை வடிவழகில் சொல்வேன். தொழிலை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? வா. புள்ளிமார் பழுவும் பூஜிய வெண்ணீரும். இன்னொரு முறை காண வா. வாடா தம்பி வா, உட்கார். உன் பேர் என்ன?
ரகுராமன்.
கண்ணை முடிக்கா. என்ன தொழில் பார்க்கிறேன்?
வேலை பார்த்தேன் ஐயா. இப்போ ஒரு வருஷமா வேலை இல்லை.
கண்ணை முடிக்கா, கண்ணை முடிக்கா.
கம்ப்யூட்டர் தான் ஒர்க் பண்ணேன். இப்போ சரியாக கிடைக்க மாட்டேங்குது.
வேளாங்கண்ணிக்கு போயிருக்கியா?
ஆ, சின்ன வயசில் போயிருக்கேன் ஐயா.
என்ன காரணத்துக்கு போன?
நான் போய் இருப்பேன் ஐயா, பாஞ்சு வருஷத்துக்கு ப- பதினெட்டு வருஷம் இருக்கும்.
அப்படியா, சரி.
குழந்தையில போயிட்டு.
காலில் வந்துட்டு வா. கிடைக்குமா? Okay, yes.
இப்பொழுது நிலையான ஒரு வருமானத்தை உனக்கு உருவாக்கி வாழ வச்சிருந்தா போதுமா?
போதுங்க ஐயா.
மார்ச் மாதத்துல உனக்கு வேலை கிடைக்கும்.
ஒரு இடத்துல கொடுத்துருக்கேன் ஐயா, காசு வாங்கிட்டு வேலை தராமல் இருக்கிறாங்க. இப்போ
அது நடக்காது, காசை திரும்பி வாங்க போ.
சரி.
கர்மசாமிக்கு
அம்மா பிள்ளை உடம்பு முடியாம.
அடுத்த உத்தரவுல பௌர்ணமிக்கு பேசுவோம். சரக்கோடவா.
சரி.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தினே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. சகோதரனால் வேதனைப்பட்டு வந்தவன் யாரப்பா? கால் வந்துட்டு வரலாம். வாடா தம்பி, நல்லா இருக்கியே. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். யாருக்கு அஞ்சான்? நல்ல காலோட மன அழைப்பாயுது. அந்த காலத்துல சொல்லுவான், அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னா படைக்கு கூட அஞ்ச மாட்டாங்க, அஞ்சு பேரும் கொண்டு போல நின்று ஜெயிச்சிருவான்டா அப்படிம்பான். உண்மையா? இன்னைக்கு அண்ணன் தம்பிக்கு பயப்படுதான், தம்பி அண்ணனுக்கு பயப்படுதான். உண்மையா இல்லையா? ராம நாடகத்தில் மூன்று தம்பிகள் உள்ளம் கண்டேனே. உட்கார். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ செத்துட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீ இவ்வளவு நாள் வாழ்ந்தது போதும், அதனால இடத்து பக்கத்துலயோ வீட்டு பக்கத்துலயோ வந்தன்னா உன்னைய சோழிய முடிச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லி உன் சகோதரன் முடிவெடுத்து வச்சிருக்கான். பொய் சொல்லுதுன்னா எதுவும் கால் வந்துட்டு வா. நல்ல அண்ணன். அந்த காலத்துல நல்ல அண்ணன்னு ஒருத்தன் இருந்தா அவனுக்கு தங்கச்சி நல்லதங்கான்னு இருந்தான். தங்கைக்காக நாடு நகரத்தெல்லாம் கொடுத்துட்டு கண்ணீர் விட்டு வேதனைப்பட்டு இருந்தான். நல்ல எண்ணெய் இது, நல்ல எண்ணெய். அதனால உன் உரிமையை உன் வீட்டை உனக்கு நான் நிலைநாட்டி வாங்கி தாரேன். பகையை அழித்து உன்னை வெற்றி வாகை சூட வைக்கிறேன். செய்வனை வினை கோளாறுகள் நடந்திருக்கு, அதையும் நீக்கி செம்மையாக்கி தாரேன். இந்தா காசு பணத்தோட வாழ் மகனே, கால் வந்துட்டு வா.
தொழில் தான்.
அடுத்து அடுத்த உத்தரவுல தான் அதை பேசலாம். இல்லையே இவன் இல்லையே. எப்பா உனக்கு எந்த ஊரியா?
சிதம்பரம்.
எந்த ஊர்? சிதம்பரம் பக்கத்துல.
புதுச்சேரி.
உங்க ஊர்ல தேர் உள்ள கோயில் இருக்கா?
சிதம்பரம்.
சரி, கால் வந்துட்டு வா. அதான் உங்க ஊர் இல்லையேன்னு நான் கேட்டேன். என்னப்பா வேணும்?
இடம்.
இந்த மூன்று முறை என்னைய பார்க்கவா, நான் ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஆந்திரா
ஆந்திரா பக்கம் ஆந்திரா.
ஆந்திரா சித்தூர் எல்லாம் வரலாம். உனக்கு ஆந்திராவா? பாடுறதுன்னா புரோட்டா இருக்குமே. கருப்பசாமி, என் குடும்ப வாழ்வுல குழப்பம் இருக்கு, அதை சரி பண்ணி தாங்கன்னு கேட்டு வந்தவன். பொண்டாட்டிக்கு எனக்கும் பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணி தாங்கன்னு கேட்டு வந்தவன். கால் வந்துடுவான். கலக்கமா என்னப்பா பொண்டாட்டி எங்க இருக்கா?
எல்லாம் வீட்டிலே இருக்கிறோம்.
சரி,
பசங்க பிள்ளைங்க எல்லாமே எங்கள் வீட்டுக்கு நல்ல ஒற்றுமையாக இருந்தோம். எதை பண்ணியிருக்கிறாங்கன்னு டவுட் வருது. இப்போ பேச்சுவார்த்தைங்க எல்லாம்
உன்னுடைய மனைவியினுடைய மனதுக்குள்ள அவளை வசியம் பண்ணி உன் பக்கத்துல இருந்து மாத்தி உனக்கு பகையாக மாற்றப்பட்டது.
அதான்.
அவ ஒழுக்கமா வீட்டுல இருக்காளா இல்லையாங்கிற சந்தேகமே உன் உள்ளத்துக்குள்ள தோன்றி இருக்கு. அதனால உன்னால வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது கூட முழுமையாக போக முடியாம திடீர்னு புறப்பட்டு வந்தா அது பாப்பமே அப்படிங்கிற ஐயப்பாடு ஒரு மனதில் தோன்றியது. உண்மையா?
ஆமாம்,
கால் வந்துட்டுவா. என்ன? உண்மையிலே வசியம் நடந்தது உண்மைதான்.
உண்மையா?
அவ மனது மாற்றப்பட்டது உண்மைதான். ஒரு பெண்ணின் துணையோடு ஒரு ஆண்மகன் அவளை வசப்படுத்தி இருக்கிறான். அந்த நிலையை மாற்றி குடும்பத்தை சீராக்கி தந்தா போதுமா? இந்தா மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்து பார்த்து ஜெயிச்சு தரேன் போ. கர்மசாமிக்கு கருப்பசாமி, என் மனைவி மக்களை என்னோட சேர்க்கணும்னு கேட்டு வந்தவன். என்ன உன் முன்னாடி பிள்ளை எங்க இருக்குடா? நீ இல்லை உத்தரவு புரிய. நீங்க எல்லாம் பிரிஞ்சா இருக்கியே, சேர்க்கணும்னு கேட்டு வந்ததுக்கு புரியாம வரைய தமிழ் புரியாத கால் ஒன்றாப்பா. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரும். உட்காருங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நாடாது நட்டலில் கேடில்லை, நட்ட பின் வீடில்லை நட்பாழ்பவர்க்கு அப்படின்னு ஒரு நட்புக்கு இலக்கணத்தை சொல்ற யாரு? திருக்குறள். வள்ளுவர் எத்தனை அதிகாரம் இருக்காரு? நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள்ல நட்புக்கு மட்டும் நாலு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நட்பு, தீ நட்பு, நட்பு ஆராய்தல், கூடா நட்பு.
இப்படி நட்புக்கு மட்டும் இத்தனை அதிகாரம் கொடுத்திருக்காரு. ஏன்? அதிகாரத்துக்கு பத்து பாட்டு, நாலு பத்து நாற்பது பாட்டு கொடுத்திருக்காரு. நட்பாலதான் பிரச்சனை வருது, நட்பாலதான் உன் நண்பனை சொல் உன்னை நான் புரிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுதோம். அப்போ நட்பால பிரச்சனை வருதுங்கும் பொழுது அந்த நட்பை நிறைய விளக்கணுங்கிறதுக்காக தான் அவர் நட்புக்கு நாலு அதிகாரம் கொடுத்தார். நாடாது நட்டலில் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாழ்பவர்க்கு ஒண்ணு. ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று எப்படி சொல்றார். அதனால நட்பு ரீதியா வீட்டுக்கு வந்தவன் மனைவியினுடைய மனசை தாக்கம் கொடுத்து எடுத்து கொண்டு போய் உன் பக்கத்துல இருந்து பிரிச்சு உன் குடும்பத்தை இப்ப நாசப்படுத்தி வச்சிருக்கான். கால் வந்துட்டு வா, சத்தம் போட வெள்ளத்துக்கு தூரதி கெட்டிக்காரன். அதனால மனைவி இப்ப திரும்ப பெற்றாய், உன் மக்கள் இரண்டுவருடைய மனதும் இப்ப அவன் பக்கத்திலேயே இருக்கு. அது ஏன் இருக்குன்னு சொன்னா உன்னைய கொல்லதுக்கு வேண்டிய ஏற்பாடோடு நடக்கும். நீ போய் சேர்ந்துட்டேன்னா உன் பொண்டாட்டியும் உன் பக்கத்துல வச்சுக்கிட்டு பிள்ளைகளை வச்சு ஆட்டி அழைச்சிக்கலாம், வீடு வாசலை பெற்றுக்கலாம்ங்கிற சிந்தனையோட நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. அதனால உன் பிள்ளைகள் ரெண்டு மரத்தை மாத்தி உன்கிட்ட கொண்டு வந்துட்டு அவன் நட்பை பிரிச்சு விட்டா போதுமா? கால் வந்துட்டுவான். பாத்தியா எவ்வளவு பெரிய விஷயங்களா நடக்குது. நல்லதொரு குடும்பம் பல்கலை கழகம். ஓ ஓடி போயிருவான். அப்படி காப்பாத்தி தரேன்.
ஐயா
அடுத்த உத்தரவுல பேசுவோம்,
வீட்டு மேலே
அடுத்து பேசுவோம். முடிஞ்சு போச்சு. கர்மசாமி, ஏன் பொண்டாட்டி சரியில்லாம நான் ரொம்ப மனம் பாதிக்கப்பட்டுட்டேன். ஆந்திரா பார்டர்ல இருக்கும் வாழ்க்கை பூரா இப்படி வேதனையா இருக்க. அதனால நான் வெளிநாட்டுக்கு போகவா செந்தமிழ்நாட்டுல இங்கேயே இருக்கவான்னு கேட்க வரேன். பிளைட் ஏறதுக்கு ஆர்டர் ஆயிடுது. இரண்டு மாதங்கள்ல சென்றலாம்.
சரி, மூணு வருஷமா சாப்பாடு இல்லாமல் பசங்க சாப்பாடு.
கால் வந்துட்டு வா. அப்படின்னா வேற கல்யாணத்தை முடிச்சு வைக்க சொல்லுதியா? அப்ப அவள்கிட்ட இருந்து முறையான டைவர்ஸ் வாங்கிருந்தியா? ஓகே, போயிட்டு வா.
எனக்கு ஒரு தம்பி இருக்கான், கண் தெரியாது, அவனுக்கும் சாப்பாடு போடுறது. அதனால நானும் நல்லா இருந்தால் தான் அவனுக்கு போட முடியும்.
ஒரு கல்யாணத்தை முடிச்சு தம்பியும் காப்பாத்து, எல்லாம் வெற்றியா நடக்கும். உன் மனைவி கூட வாழ முடியாங்கிற உண்மையை அறிந்தே பேசுகிறேன். நடக்கும் போ. இந்த வெளிநாட்டுக்கும் செல்வாய். கர்மசாமிக்கு கருப்பசாமிக்கு
காசு கட்ட சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல கட்டலாமா?
கட்டிருப்பா, வெற்றி உண்டு. அடுத்து அதே ஆந்திரா தேசத்திலிருந்து கணவன் மனைவி குழந்தைகள். கூத்தும் இசையும் கூத்தின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. சிவன் கோயில் உங்க வீட்டு பக்கம் எது இருக்கா? எவ்வளவு தூரத்துல இருக்கு சிவன் கோயில்? என்ன கோவில் அது?
சிவன் கோயில், விநாயகர் கோயில், சாமி
அப்படியா? சரி, கால் வந்துட்டு. அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையின் நாயகன் நானே, அசையும் பொருளில். மூன்றாண்டு காலங்கள் தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் பணச்சரிவுகளும் வீட்டில் உண்டு. வீடு இடம் சம்பந்தமாக மாற்றம் ஏற்பட்டால் நாம சரியாகி விடலாம் என்ற ஒரு ஐயப்பாடும் உங்க உள்ளத்தில் உண்டு. நம்மை பெற்றவர்கள் வழியில் உள்ளவர்களுடைய மனநிலைகள் நம் பக்கத்தில் முழு ஒத்துழைப்பான நிலைகளில் இல்லாமல் நாம பாதிக்கப்பட்டோம் என்ற வேதனை உன் உள்ளத்தில் உண்டு. கால் ஒன்று வரலாம். ஆகையினால் என் மகனை மனைவியை காட்டி மந்திரத்தை கூட்டி மையை வைத்து மசக்கி விட்டார்கள் என்ற அவப்பேர் உன் பொண்டாட்டி வழிக்கு உன் பெற்றோர்கள் மூலமாக சுமத்தப்பட்டிருக்கிறது. புரியுதா? இதெல்லாம் நடந்திருக்கு. அது வெறும் கற்பனை, அது உண்மை இல்லை, வெறும் கற்பனை, உள்ளத்துல தோன்ற வெறும் கனவு. புரிகிறதா? இது நேரங்கள். இந்த குழந்தைக்கு வயசு எத்தனை? ஏழே கால் வயது வர உன்னுடைய முன்னேற்றம் மத்தியமான முன்னேற்றமா இருக்கும். இப்ப புதுமையாக ஒரு தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் ஒரு ஆசையும் பிளானும் நடக்கு. அவைகளை வெற்றியாக்கி நடத்தி தாரேன். வேற என்ன வேணும்?
இருக்கிற பிஸ்னஸ் நல்லா.
நடத்தி தாரேன். இந்த அப்படி அடிஷனலாகவும் வருமானம் வரும். வெற்றி உண்டு மகனே. ஆ கருப்பசாமி, கணவன் மனைவி, எங்க உடம்புல பேய் இருக்கா பிசாசு இருக்கான்னு பார்க்கணும். மனுஷே என்னமோ நல்ல வந்த அவன் மனசுல தாண்டா பேய் இருக்கு. எங்க இருக்கு?
அடிக்கடி உச்சந்தலையை போட்டு உனக்கு ஆட்டுது. நானே போய் எங்கேயும் முட்டிக்கிட்டு செத்துருவணும் அப்படின்னு என் மனசுல தோணுது. உன் பின்னால அந்த ஆவி நிக்கி, அது இன்னைக்கு வெளியெடுத்து வெற்றியாக்கி தந்தா போதுமா?
போதும் சாமி, அது நல்லா போதும்.
அதே மாதிரி உங்க ரெண்டு வரைக்கும் மகிழ்ச்சியா இருக்க விடாம குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு. பிரிஞ்சாது போயிருவோம், அப்பமாவது இந்த கழுதை நம்மளை விட்டு போகுதான்னு பார்ப்போம் அப்படின்னு என்ன ஓ மனசுல ஓடும். காலில் விட்டுவாங்க. நேரம் நல்ல நேரம். கத்தி எங்க? இந்த அப்படி இனிமே வராது குடி. உன் மனசை விட்டு நீங்கிறோம் அது.